ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கை முழுவதும் உன்னுடைய ஆசைகளை மட்டும் கட்டுப்படுத்தி வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு எல்லாவற்றுக்கும் உன்னுடைய ஆசைகளை வெளியில் காட்டாமல் அவரவர்களுக்கு தேவையான ஆசைகளை எல்லாம் செய்து கொடுத்து கொண்டு உன்னுடைய ஆசையை மூடி மூடி வைத்திருக்கிறாய். இது எந்த விதத்தில் நியாயம்? எல்லோரும் எப்படி இந்த பூமியில் பிறந்தார்களோ அதே போலத்தான் நீயும் பிறந்தாய். நீ உன்னுடைய குடும்பம் தான், நான் இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் எதற்காக அவர்களுக்கெல்லாம் நீ விட்டு கொடுத்து, அதாவது உனக்கு நீ எதுவும் செய்து கொள்ளாமல் மற்றவர்களுக்கே எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறாய்? முதலில் அதை சொல் பார்க்கலாம். உனக்கும் செய்து கொள், உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் செய்து கொள், எல்லாவற்றுக்கும் செய்து கொள். அதற்கான வசதிகளையும் வாய்ப்புகளையும் இனிமேல் நான் தருகிறேன். இதற்கு முன்பு இப்பொழுது வரைக்கும் நீ இருக்கிறாய் பார், எல்லாவற்றையும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் வெளியில் இருப்பவர்களுக்கெல்லாம் செய்துவிட்டு நீ எதுவுமே செய்து கொள்ளாமல் இருக்கிறாய் பார். இதெல்லாம் தவறு. வாழ்க்கை என்பது அனுபவிக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளையும் நல்லபடியாக ஞாபகம் வைத்துக் கொள்ளும்படி ஒவ்வொரு நல்ல நாளிலும் நீ ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொள்ள வேண்டும். தங்கமான பிள்ளையே, எதற்கு உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய்? காயப்படுத்திக் கொள்ளாதே. எல்லா நிலைமையையும் மாற்ற கற்றுக்கொள். இப்பொழுது கஷ்டமான நேரம், அதனால் எல்லாமே கஷ்டமாகித்தான் விடும் என்று நினைக்காதே. இந்த நிலைமையையும் உன்னால் மாற்ற முடியும். நீ எவ்வளவு பெரிய தைரியமான குழந்தை, முதலில் அது தெரியுமா? மறந்து விட்டாயா? உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து எத்தனை பிரச்சனைகளிலிருந்து நீ வெளியே வந்திருக்கிறாய். அப்பொழுதெல்லாம் இருந்த தைரியம் இப்பொழுது எங்கு போனது தங்கமே? வாழ்க்கையில் சுதாரிப்பாக இருக்க பழகு. எப்பொழுதுமே எல்லாவற்றையும் இழந்ததினால் எல்லாமே இழந்து விடுவோமோ என்று நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். இப்பொழுது உன்னை வாட்டி வதைக்கிறது. உன்னுடைய நேரமும் காலமும் உன்னை வாட்டி வதைக்கிறது. அதனால் இந்த நேரமும் காலமும் இப்படியே இருந்து விடுமோ என்று நினைக்காதே. உனக்கு ஒரு நல்ல காலம் பிறந்து விட்டது. நீ எதை தேடினாயோ அந்த நாள் உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. பல பேருக்கு உதவி செய்தாய், ஆனால் இப்பொழுது உனக்கு யாருமே உதவி செய்வதற்கு இல்லவே இல்லை. நீயும் பல பேரிடம் இறங்கி போய் என்னுடைய குடும்பத்தில் இப்படியெல்லாம் நடக்கிறது, யாருமே வந்து எனக்கு உதவி செய்யவே இல்லை என்றெல்லாம் சொல்லி பார்த்தாய். அவர்கள் ஏற்கனவே உன்னோடு பழகி கொண்டு உன்னுடன் இருந்து உன்னிடம் இருக்கும் பணத்தை பெற்றவர்கள் தான். இப்பொழுது என்ன செய்கிறார்கள்? உன்னை பார்த்தாலே நீ உன்னிடம் எதுவுமே இல்லாததினால் ஓடுகிறார்கள். உன்னை நீ ஏதாவது கேட்டு விடுவாயோ, நீ ஏதாவது அவரிடம் உதவி கேட்பாயோ என்று. ஆனால் நீ அப்படிப்பட்ட ஒரு குணமே கிடையாது. யாருடைய கையையும் எதிர்பார்ப்பது நீ கிடையாது. நீ கேட்கும் ஒரே ஒரு இடம் என்னிடம் மட்டும்தான். இந்த வாராகி நிச்சயமாக தருவாள், நம்ம அம்மா நிச்சயமாக தருவாள் என்ற ஒரே ஒரு விஷயம்தான். நிச்சயமாக தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நான் தருவேன். சகல விஷயங்களையும் தருவேன். ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு என்னென்ன தேவையோ அது அனைத்தையும் நான் தருவேன். நீ அனைத்து விஷயத்திலும் பாடுபட்டு விட்டாய். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்வில் எந்த ஒரு நிலையிலும் இது இல்லை அது இல்லை என்று சொல்லக்கூடிய நிலைமை வரவே வராது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சுபிக்ஷமாக நடக்கும். எல்லாமே தாராளமாக உனக்கு கிடைக்கும். அதாவது இப்பொழுது நீ நினைக்கிறாய் அல்லவா, வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமோ என்று. இதற்கு அப்படியே நேர் மாறாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே மாறும். சகலமும் உனக்கு கிடைத்து உன்னுடைய வாழ்க்கையில் பெரு வாழ்க்கை நீ வாழ போகிறாய். நீயே பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு நம்ம வாழ்க்கையா இது, நம்முடைய விஷயமா, நமக்கா இப்படி நடக்கிறது என்று நீயே வியந்து வியந்து பார்க்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை வந்து உனக்கு நல்லதாகவே நடக்க போகிறது. யாரையும் கண்டு ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் கண்டு நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. யார் உன்னை என்ன செய்ய முடியும்? யாருக்கு அவ்வளவு தைரியம் இருக்கிறது? உன்னை பற்றி தேவையில்லாமல் பேசுவார்கள். அவர்களுக்கு வாய்க்கு வந்தது போலெல்லாம் கருத்துக்களையும் வாய்க்கு வந்தது போலெல்லாம் அவரவர்கள் பேசுவார்கள். ஆனால் அதுவே அவர்களால் உன்னை அழிக்க முடியாது, உன்னை துன்புறுத்த முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தது நான், நிச்சயமாக உன்னை பாதுகாப்பேன். அவர்களுக்கு வாய் இருக்கிறது என்பதற்காக பேசுகிறார்கள். அதனால் மற்றவர்களை நினைத்து கவலைப்பட வேண்டாம். முக்கியமாக உன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள். மற்றவர்களுடைய எண்ணத்தை மாற்ற முடியாது, அவர்கள் பேசுவதை நிறுத்த முடியாது. ஆனால் உன்னுடைய எண்ணத்தை நீ மாற்றலாம், உன்னுடைய எண்ணத்தை நீ சரி செய்யலாம். மற்றவர்கள் நினைக்கிறார்கள் என்று நீ சொல்கிறாய் பத்தியா, இந்த விஷயம் நடக்கிறது, அந்த விஷயம் நடக்கிறது, இப்படி பேசுகிறார்கள் அப்படி பேசுகிறார்கள் என்று என்னிடம் சொல்கிறாய் பத்தியா, அவர்களுடைய எண்ணத்தை எல்லாம் மாற்ற முடியாது. பேசுபவர்கள் பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள், அவர்களை எல்லாம் திருத்த முடியாது. ஆனால் அதுவே உன்னுடைய எண்ணத்தை, அதாவது என் வாழ்க்கை இந்த நிலைமைக்கு ஆகிவிடுமோ, அந்த நிலைமை ஆயிடுமோ என்று நினைக்கும் விஷயத்தை எல்லாம் உன்னால் மாற்ற முடியும். உன்னுடன் எப்பொழுதுமே நல்ல எண்ணங்களை மட்டும் வைத்துக்கொள், நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே வைத்துக்கொள், எதிர்மறையான எண்ணங்களை விட்டுவிடு.
நீ எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் நேர்மறையாக செய்கிறாயோ நிச்சயமாக அது மட்டுமே நடக்கும். எப்பொழுதும் தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் எதையும் இழந்து விடாதே. அன்பான என்னுடைய பிள்ளைக்கு நான் எல்லாமே நல்லதுதான் செய்வேன். எப்பொழுதும் அடுத்தவர்களை காட்டி இவர்கள் இப்படி பேசுகிறார்கள் வாராகி அம்மா, அப்படி பேசுகிறார்கள் வாராகி அம்மா என்றெல்லாம் சொல்லாதே. பேசுபவன் ஆயிரம் பேசினாலும் அதையெல்லாம் தாண்டி ஓடினால்தான் ஜெயிக்க முடியும். பேசுபவனையே பார்த்து கொண்டு இருந்தாயானால் உன்னால் ஓட முடியாது. ஒரு இடத்தில் அப்படியே நின்று கொண்டே இருக்க வேண்டியதுதான். அதனால்தான் சொல்கிறேன், ஓடுபவனை நிச்சயமாக நீ ஓடுகிறாய், ஓடிக்கொண்டே இரு. உனக்கு தேவையான வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் நான் தருகிறேன். அவன் பேசினான் இவன் பேசினான் என்று நின்றாயானால் பேசுபவனெல்லாம் கூட ஓடுவான், நின்று கொண்டு கேட்பவன் தான் தோற்று போவான். நம்பிக்கையோடு நீ இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதேதான் நடக்கும். நம்பிக்கை இல்லாத பொழுதுதான் என்னடா வாழ்க்கை இது, இவ்வளவு செய்கிறோமே, இப்படி ஆகிறதே என்று நினைக்கவே கூடாது. ஓடு, உன்னால் முடியாதது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஓடு, நிச்சயமாக சத்தியமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும். சகல விஷயங்களும் உனக்கு பிடித்ததாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றங்களாகவும் கிடைத்து உன்னை நிச்சயமாக நல்லபடியாக இந்த வாராகியானவள் வாழ வைத்து உனக்கு நல்லதை வாழ்நாள் முழுவதும் செய்து கொண்டே இருப்பேன். இதற்கு முன்பு நடந்த விஷயம், இதற்கு அப்புறம் நடந்த விஷயம் எதையுமே யோசிக்காதே. எதுவாக இருந்தாலும் நான் இருக்கிறேன், எதுவாக இருந்தாலும் நான் செய்வேன். நம்பிக்கை இருந்தால் எல்லாம் நல்லதேதான் நடக்கும். நம்பிக்கை இல்லாத பொழுதுதான் ஆயிரம் பிரச்சனைகள் வரும். நம்பிக்கையோடு இருங்கள். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு நல்ல வழிகாட்டுவேன்.